யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம். யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம், அதுல 8, 9வது வசனத்தை ஒரு வாசிங்க. யாத்திரையாகமம் 17வது அதிகாரம் 8, 9வது வசனத்தை சத்தத்தை உயர்த்தி வாசிங்க. அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலோடு கூட யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கரோட யுத்தம் பண்ணு, நாளைக்கு நான் மலை உச்சியிலே தேவனுடைய கோலை என் கையில் பிடித்துக் கொண்டு நிற்பேன் என்றார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்க்கிறோம், மோசே யோசுவாவை பார்த்து ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளைனா, நீ இந்த அமலேக்குக்கு விரோதமாய், அமலேக்கருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணு என்று சொல்லி ஒரு கட்டளையை அவர் கொடுக்கிறார். அடுத்து இந்த காரியத்தில் நடந்தது என்ன? ஆண்டவருடைய நாமத்தினாலே அதுல 13, 14வது வசனத்தை படிங்க. இந்த யுத்தம் எப்படி முடிந்ததாம், ஆண்டவர் எப்படி சொல்கிறார் பாருங்க. 13, 14. யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினாலே முறியடித்தான். நல்ல கவனித்துக் கொள்ளுங்க. பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இப்பொழுது நான் உனக்கு செய்திருக்கிற இந்த பெரிய அற்புதத்தையும் சத்ரு அழிக்கப்பட்டிருக்கிற இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் இந்த வசனத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போது இந்த வசனம் நிச்சயமாய் இதுக்குள்ள ஏதோ ஒரு தேவனுடைய கிரியை இருக்கிறது. அப்படி இருக்கட்டும், வேதத்துக்குள்ளாக நாம் செல்வோம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து வெளியே நடத்தி வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள், நமக்கு இது தெரியாது, நான் ஆழமா பேச விரும்பல. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திற்குள் இருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டபடினால் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். இப்பொழுது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து அவர்கள் நடத்தப்படுவது மோசே முன்னின்று வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது இந்த இஸ்ரவேலர்கள் மோசேயுடைய வார்த்தை, மோசே ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தையை கேட்டு ஜனங்களுக்கு சொல்லுவாரு, என்ன செய்யணும், எதை செய்யணும். அப்ப இந்த ஜனங்கள் தேவனுடைய தாசனாகிய ஊழியக்காரனாகிய மோசே இடத்துல கர்த்தர் சொல்லுகிறதை கீழ்ப்படிந்து இவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். மோசே சொல்லுகிற பிரகாரம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நாமும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நான் உங்களுக்கு இதிலிருந்து ஒவ்வொரு காரியத்தை சொல்லுகிறேன். ஆண்டவர் நிச்சயமா இந்த வார்த்தை மூலம் நம்மோடு கூட கிரியை செய்வார். ஒரு நாள் உலகத்துக்கு பின்பாக இருந்தோம், ஒரு நாள் பாரம்பரியத்துக்கு பின்பாக இருந்தோம், ஒரு நாள் இந்த உலகத்தில் நம்முடைய பெற்றோர் கற்றுக் கொடுத்தவைகளை நம்பி அவைகளுக்கு பின்பாக இருந்தோம். ஒரு நாள் வந்தது, ஆண்டவர் நம்மை அதிலிருந்து பிரித்தெடுத்து அநேக காரியங்களுக்குள்ள அடிமைத்தனத்துக்குள்ள கிடந்தோம், அநேக காரியங்களுக்குள்ள அக்கிரமத்துக்குள்ள கிடந்தோம், அநேக காரியங்களில பாரம்பரியத்திற்குள்ள மூழ்கி கிடந்தோம். ஆண்டவர் எப்படி இஸ்ரவேலை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாரோ அதை போல நம்மையும் அவைகள் எல்லாவற்றையும் விட்டு திருப்பி கர்த்தர் அவருடைய பரிசுத்த ஜனமாய் மாற்றினார். எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. அது ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு, இஸ்ரவேலருடைய பிரயாணமும் ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்றுதான். அதை குறித்து தான் நான் உங்களோடு கூட பேசுகிறேன். அப்ப இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து தேவன் வெளியே கொண்டு வந்து ஆண்டவர் அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், ஜனங்கள் எப்படி இருந்தார்கள் என்பதல்ல, இஸ்ரவேலர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்றால் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு ஊழியக்காரனை மோசேயை கொடுத்தார். தேவன் மோசே இடத்துல சொல்லுவார். மோசே சொல்லுகிற வார்த்தையை ஜனங்களுக்கு சொல்லும்போது ஜனங்கள் கீழ்ப்படிந்து நடந்தார்கள். சத்தமா சொல்லுங்க ஆமென். அப்ப இந்த பாதைகளில வாழ்க்கை பயணத்துல இன்னைக்கு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், இதுதான் நான் இன்னைக்கு சொல்லுகிறேன். இப்ப ஆண்டவர் பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து உலகத்திலிருந்து கொண்டு வந்து பரிசுத்த ஒரு சபைக்குள்ள கொண்டு வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் பாலும் தேனும் ஓடுகிற கானானை உனக்கு தருவேன். நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தம் அவர் நடத்தி போகிற வழியில பரலோக ராஜ்யம் என்கிற ஒன்றை கடைசி கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ண. எல்லாரும் சொல்லுங்களேன், நாம் எல்லாம் படுகிற பிரயாசம், பாடுகள், கஷ்டங்கள். இன்னைக்கு இவ்வளவு காணிக்கை நீங்க கொடுத்தீங்க, எதுக்காக இந்த காணிக்கை? கிராமத்தில் எப்படி ஆகிலும் ஜனங்கள் ஆதாயம் பண்ணப்படணும், அதுக்காக இந்த காணிக்கை நீங்க கொடுத்தீங்க. அப்ப நம்முடைய முடிவெல்லாம் இவ்வளவு பிரயாசம், இவ்வளவு பாடு, அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஆண்டவருக்குள்ள வர வேண்டும் என்று நாம் எல்லாம் பாடுபடுவது என்னென்றால் பரலோகத்தில் ஜனங்கள் சேர்க்கப்படணும். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்ப நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னன்னா, அவர்களுக்கு இஸ்ரவேலுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான், அதே போல நமக்கு பரலோகத்தை கர்த்தர் கடைசியில் வந்தார். அப்ப இந்த பரலோகத்துக்கு நேராய் பரிசுத்த பாதையில ஓடிக்கொண்டிருக்கிற நாம், ஆண்டவரால் அழைக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிற நமக்கு வாழ்க்கையில இந்த பூமியில போகிற வழியில நிறைய நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவர் அழைத்து பிரித்தெடுத்து போகும்போது ஆபிரகாம் போறாரு. யாக்கோபு ஆண்டவரை அழைத்து பிரித்தெடுத்து போகும்போது யாக்கோபு போகிறாரு. இவர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கேட்டு போனாங்க. எலியா ஆண்டவரால் அழைத்து பிரித்தெடுக்கப்பட்ட பொழுது எலியா அந்த ஆகாப்புக்கு முன்பு நின்று வைராக்கியமா சொல்லிட்டு எலியா போகிறார். இது எல்லா வேத பகுதி நீங்க வாசிப்பீங்கன்னா, இவர்கள் தேவ வார்த்தையினால் கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனபடினால் இந்த இடத்துல எந்த இடத்துல எப்ப ஆகாரம் கொடுக்கணுமோ, எந்த இடத்துல எந்த செழிப்பை கொடுக்கணுமோ, எந்த இடத்துல எந்த நன்மையை கொடுக்கணுமோ ஆண்டவர் அந்தந்த இடங்களிலே தெளிவாய் தம்முடைய பிள்ளைகளை கொடுத்து நடத்துறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? ஆமென். அப்ப நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், இப்ப நம்ம பரலோகத்துக்கு நேரம், இப்ப நான் ஒரு 80 வயசு வரை வாழ்வேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 80 வயது வரையிலும் என்னை தேவன் இந்த பூமியில நடத்தும் போது அவருக்கு தெரியும், நாளைக்கு காலையில எனக்கு என்ன தரணும், அடுத்த மாதம் என்ன செய்யணும், அடுத்து எனக்கு இந்த பூமியில என்னென்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர், இந்த பூமிக்குரிய நன்மையும் கர்த்தர் தருவார், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நம்மை நிரப்புவார். அப்போ இந்த எகிப்திலிருந்து ஆபிரகாமை குறித்து முதல்ல சொல்ல, அவர் அழைக்கப்பட்டு வெளியே வரும்போது வாராரு. யாக்கோபு வெளியே வரும்போது சொல்லுகாரு, அவர் திருப்பி வரும்போது சொல்லுகாரு, வெறும் கையும் கோலுமாய் வந்து இந்த இரு பரிவாரங்களை எனக்கு தந்து இவ்வளவா என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறேன். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, ஒருக்கா உங்களை நீங்க ஆராய்ந்து பாருங்க. ஒருவேளை நீங்க இப்ப புதிதாய் வந்திருக்கலாம், ஒருவேளை வருடங்களாய் வந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற நீங்க ஆரம்பம் கர்த்தர் உங்களை ரட்சித்து ஆண்டவர் அழைத்த பிறகு ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி நடந்து கொண்டிருந்த உங்க வாழ்க்கையை ஒருக்கா திரும்பி பாருங்க. நீ அறியாத எத்தனை ஆசீர்வாதங்களை கர்த்தர் இன்னைக்கு உனக்கு தந்து உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். நீ அறியாத எத்தனை நன்மைகளை கர்த்தர் உனக்கு தந்து இன்னைக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார். கடந்த நாட்களில் ஒரு பாஸ்டர் கூட பேசிட்டு இருக்கும்போது சொல்லுகாரு, இவ்வளவு பெரிய மேன்மை, இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் வைத்திருந்தது எனக்கு தெரியாது. ஒரு நேரம் உணவு இல்லாம கர்த்தருக்கு ஊழியத்துக்கு வந்து இன்னைக்கு அநேகரை போஷிக்கும் அளவு கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், வெளியே வரும்போது பாவத்தை விட்டு, அக்கிரமத்தை விட்டு, உலகத்தை விட்டு நம்ம வெளியே வரும்போது ஒன்றுமில்லாம வரலாம், எல்லாம் தீர்ந்து போன நிலைமையில வரலாம். ஆனா போகிற வழியில தேவன் நிறைய நன்மையை வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு அந்த வசனத்தை கேட்கிற நீங்க ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவர் இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க சொல்லுகிறீங்க, நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதுனால நஷ்டப்பட்டு போனேன், ஆண்டவரை ஏற்றுக்கிட்டதுனால எனக்கு இருந்ததெல்லாம் போச்சு, ஆண்டவரை ஏற்று நான் சொல்லுகிறேன், ஆண்டவருக்காக ஒருவேளை நீ இழந்து விட்டு ஆண்டவருக்குள் வந்திருப்பாய் என்றால் நீ இழந்தது இரட்டிப்பாய் உனக்கு தந்து உன் குடும்பத்தை அவர் உயர்த்துவார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தார். நீ இழந்ததை ஆண்டவருக்கு, நிறைய பேரை பாருங்க, எல்லாத்தையும் இழந்துட்டு கர்த்தருக்காய் வருவாங்க. ஆனா ஆண்டவர் அவர்களை குறையே வைக்க மாட்டார், உயர்த்துவார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, ஆண்டவர் இஸ்ரவேலை வெளியே நடத்தி வந்த தேவன், அதே போல ஆபிரகாமை வெளியே அழைத்து நடத்தி வந்த தேவன், அவன் போகிற வழியிலே திரளான ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தை கொடுத்தது போல இந்த காலை இந்த ஆராதனை கேட்கிற உங்களோடு ஒருவேளை உன் குடும்பத்தை நினைத்து கண்ணீரோடு இருக்கிறாயா, உன் குடும்பத்தை நினைத்து வேதனையோடு இருக்கிறாயா, ஆண்டவரை என்னை அழைத்தீங்க, என்னை பிரித்தெடுத்தீங்க, என் பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு நான் ஒண்ணும் சேர்த்து வைக்கலையே, எனக்கு கையில ஒண்ணும் இல்லையே ஆண்டவரே, நான் ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், அழைக்கப்பட்ட உனக்கு எந்த நேரம் எதை தரணுமோ, எந்த நேரம் எதை செய்யணுமோ அவர் ஆயத்தப்படுத்தி வைத்தார். நம்புகிறவங்க மட்டும் கரங்களை தட்டி எனக்குரியதை அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நன்றா புரிந்து கொள்ளுங்க. எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க, ஆபிரகாம் வெளியே வந்தார் வேற, அவர் ஆபிரகாமுக்கு வாழ்க்கை வேற, அழைக்கப்பட்டு வெளியே வந்தார். இஸ்ரவேல் எகிப்தை விட்டு வெளியே வந்தாங்க. வழியில என்னென்ன கொடுக்கணுமோ கர்த்தர் கொடுப்பார். இன்றைக்கு ஒருவேளை இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற நீங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனை எனக்கு முன்ன இருக்கு, இவ்வளவு பெரிய தேவை எனக்கு முன்ன இருக்கு, நான் சொல்லுகிறேன், உன்னை அழைத்தவர் உன் தேவை அந்த இடத்துல சந்திப்பதற்கு வல்லமை உள்ள கர்த்தராக இருக்கிறார். உன்னை அழைத்தவர் அவருக்கு தெரியும், என் பிள்ளையை நான் இந்த வழியா நடத்துகிறேன், என் பிள்ளை இந்த பாதையில நான் கொண்டு போறேன், என் பிள்ளைக்கு எந்த நேரம் எதை கொடுக்கணும், என் பிள்ளைக்கு எந்த நேரம் எதை செய்யணும், அவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் போனால் அவர் நமக்கு முன்குறித்தவைகள் உண்டு. தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஜனமே ஜனமே, கர்த்தருடைய நாமத்தினாலே எகிப்திலிருந்து வெளியே வந்த இஸ்ரவேலின் தேவைகளை சந்தித்தது போல, யாக்கோபு ஒன்றுமில்லாமல் தன் ஜீவனுக்கு பயந்து ஓடி வெளியே வந்தது போல, உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரை ஏற்றிருக்கலாம். உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் உன்னை பிரித்தெடுத்திருக்கலாம். யாக்கோபு தன் ஜீவனுக்கு பயந்து ஓடினவன் தன் சகோதரன் கொன்று போடுவான ஓடினான். அந்த யாக்கோபு திரும்பி வரும்போது திரளான ஐஸ்வர்ய ஆசீர்வாதத்தோடு வந்தது போல, நீ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரை ஏற்றிருக்கலாம். நீ ஏதோ ஒரு சூழ்நிலையில ஆண்டவருக்கு பிள்ளையாய் மாறி இருக்கலாம். நீ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரை ஆராதிக்கிறாய் மாறி இருக்கலாம். உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ திரளான நன்மைக்கு சொந்தக்காரனாய் கர்த்தர் உன்னை முன்குறித்து அழைத்து தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார். உனக்கு அழைப்பை நான் மீண்டும் சொல்லுகிறேன். உன்னை கர்த்தர் எதற்கு தெரியுமா? யாக்கோபை போல யாக்கோபை கேட்டா சொல்லுவான், என் சகோதரன் ஏசா என்னை அழித்து போடும்படி என்னை தேடுகிறான், ஏசா என்னை கொன்று போடும்படி என்னை தேடுகிறான். ஆனா அந்த யாக்கோபை ஆண்டவர் அனுப்புனது எதுக்கு தெரியுமா? உன் ஜீவன் தப்ப ஓடி போன அனுப்புனாரு. அனுப்பல. அவன் பெற்றோர் சொல்லுகிறார், தாய் சொல்லுகிறார், ஒரே நாள்ல 2 பிள்ளைகளை நான் இழக்க விரும்பல, ஆனா நீ ஓடி போ, இங்க இருக்காத, அப்படி அனுப்புனாங்க. ஆனா அந்த யாக்கோபை குறித்து தேவன் வைத்த திட்டம் என்ன தெரியுமா? திரளான ஐஸ்வர்யத்தோடு திரும்பி வர கர்த்தர் கிருபை செய்தார். உன் அழைப்பை குறித்து நான் சொல்லுகிறேன், ஒன்றுமில்லாமல் கர்த்தர் உன்னை அழைத்திருக்கலாம், ஒன்றுமில்லாமல் தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கலாம். உனக்குரியவைகளை அவர் முன்குறித்தார். எத்தனை பேர் நம்பிக்கையோட சொல்லுகிறீங்க, என் கணவனுக்கு, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு அவர் முன்குறித்து வைத்ததை நான் பெற்றுக் கொள்ளுவேன் சொல்லுகிறவங்க நம்பிக்கையோடு பயப்படாத. உன் பிள்ளைக்குரிய வேலை கர்த்தர் தருவா, உனக்குரிய வேலையை கர்த்தர் தருவா, உனக்குரிய வருமானத்தை கர்த்தர் தருவா. உன்னை போஷிக்க வேண்டிய இடத்துல கர்த்தர் உன்னை போஷிப்பார், உனக்கு குறை வராது. அவர் நடத்துவார். அழைத்தது மனுஷன் இல்ல, நம்மை அழைத்தது இந்த உலகத்தின் அவர் அல்ல, அவர் நடத்துவார். அப்ப இஸ்ரவேலை நடத்தி வருகிறார் ஆண்டவர். அவர் நடத்தி வருகிற வழியில நிறைய ஆசீர்வாதத்தை கொடுக்க. ஆனா வேதம் சொல்லுது பாருங்க, இந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துல வரும்போது கர்த்தர் இவர்களை நடத்தி வருகிறார். இதுக்கு இடையில நீங்க பாத்தீங்கன்னா கீழ்ப்படியாத குணம் உண்டு, பின்வாங்கி போன குணம் உண்டு, முறுமுறுத்த குணம் உண்டு. இதெல்லாம் விசுவாச வாழ்க்கையில நமக்கு வரும். கீழ்ப்படியாம சில இடத்துல ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம போவோம், சில இடத்துல முறுமுறுக்கிற நிலைமை வரும், சில இடத்துல இப்படிப்பட்டதெல்லாம் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் அழைத்தவர் கிருபையினால நடத்தி கொண்டே இருக்கிறார். இங்க நம்ம பார்க்கிறோம், இந்த இஸ்ரவேல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்த பொழுது அந்த இடத்துல ஒரு கூட்டம் ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாய், அமலேக்கியர் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் ஜனங்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் யுத்தத்துக்கு எழும்பி வந்தார்கள். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்போ இந்த இஸ்ரவேலர்களை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். இவர்கள் போகிற வழியில தேவ ஜனத்துக்கு விரோதமா யுத்தத்திற்கு நிற்கிற ஒரு கூட்டம் உண்டு. எல்லாம் சொல்லுங்களேன், ஆமென். தேவ ஜனமே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அது ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையா இருந்தாலும் பாடுகள் வழியாய் போவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எல்லாரும் சொல்லுங்களேன். போன வாரம் அந்த திண்டிவனம் பகுதியில ஒரு பாஸ்டரை சந்திப்பதற்காக போயிருந்தோம். திண்டிவனம் மெயின் ரோட்ல இருந்து ஏறத்தாழ ஒரு 35-36 கிலோமீட்டர் உள்ள ஒரு கிராமம், 3 கிராமங்கள்ல அவர் ஊழியம் நடத்துகிறார். அவரை நான் முதலா சந்தித்து நானும் தலைமை பாஸ்டர் அங்க போய் அவரை பார்க்கும்போது இன்னைக்கு பாருங்க, அவர் ஒரு வருமானம் இல்லை, ஒரு ஆலயத்தை கட்டி பாதியில கிடக்குது, பிள்ளைகள் ஊழியத்துல இருக்கிறாங்க. அவருக்கு நான் அப்ப அவருக்கு வீட்டு நடையில ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க வீட்டு நடையில ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் அப்ப எல்லாம் ஜெபம் பண்ணதுக்கு முன்ன நான் கேட்டேன், உங்க ஒய்ஃப் எங்க அப்படின்னு, உங்க மனைவி எங்க அப்படின்னு கேட்டப்ப, அதான் உட்கார்ந்து இருக்குது இல்லையா பாஸ்டர், இதுதான் என் மனைவி. பார்த்தா நோயாளி, ஒரு சேர்ல அப்படியே உட்கார்ந்து இருக்கு. அந்த பாஸ்டர் ரொம்ப வயது இருக்காது, ஆனா ஒரு சேர்ல அப்படியே உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப நான் அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன ஆச்சு உங்க மனைவிக்கு? அப்ப அவர் சொல்லுகாரு, 2 சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டு செயலிழந்துட்டு ஒரு மாசத்துல ஒரு வாரத்துல 2 நாள் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 2 நாள் எனக்கு மனைவிக்கு. அவர் சொல்லுவாரு, காலையில எழும்பி அவளுக்கு துணி துவைத்து கொடுப்பது, பாத்ரூம் கூட்டிட்டு போறது, என் மனைவியை குளிப்பாட்டுவது, என் மனைவிக்கு சாப்பாடு அள்ளி கொடுப்பது, இவ்வளவு காரியத்தை நான் அவர்களுக்கு செய்கிறேன். இன்னைக்கு காலையில இதெல்லாம் நேரமே முடிச்சிட்டு நீங்க வருவீங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு காத்திருந்தேன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இந்த மனுஷன், நான் ஏன் சொல்லுகிறேன், அவருக்கு வீடை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசை வீடு, காலனியில கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு வீடு, ஜனங்களுக்கு காலனியில கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ள இருக்காரு. நான் அதை பார்க்கும்போது இன்னைக்கு கர்த்தர் நமக்கு எவ்வளவு நம்ம இந்த தன் மனைவியை குளிப்பாட்டி ஆகாரம் கொடுத்து எல்லாம் வச்சுட்டு அந்த வீட்டுல காலையில ஒரு ஆராதனையை முடிச்சிட்டு அடுத்த 3 கிராமங்களில் எத்தனையோ கிலோமீட்டர் போய் 3 பரிசுத்த ஆராதனை நடத்துகிற ஒரு ஊழியக்காரன். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் போய் கேட்டேன், இது எப்படி இருக்கு? பழகிட்டு பாஸ்டர், என்னை கர்த்தர் அதுக்குள்ள நடத்துகிறாரு. நான் அப்பதான் வண்டியில வரும்போது பாஸ்டர் சொல்றாரு, என்ன பாடு இல்லையா, என்ன பாடுகளுக்குள்ள ஒரு ஆள் ஊழியம் செய்கிறாங்க. அப்ப நான் ஏன் இதை சொல்லுகிறேன், இப்ப நம்ம இருந்து நினைக்கலாம், அவருக்கு 2 பையன்மாருக்கு திருமணமாகி பாஸ்டரா இருக்கிறான், இனி ஒருத்தன் பிடி மாஸ்டரா இருக்கான், அவருக்கு எல்லாம் இருக்கு. ஆனா இவர் என்ன கர்த்தர் அழைத்தாரோ அந்த கிராமத்துக்குள்ள வந்திருந்த ஊழியம் செய்கிறார். நினைச்சு பாருங்களேன், ஆண்டவரே நான் உமக்கு ஊழியத்தை செய்கிறேன், அப்ப ஏன் எனக்கு மனைவிக்கு இப்படி 2 சிறுநீரகம் பாதி செயல் இழந்து ஏன் அவ இப்படி இருக்கணும்? ஆண்டவரே நான் ஜனங்களுக்கு அற்புத விடுதலை சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன், 3 கிராமங்கள்ல ஓடி ஓடி நான் ஊழியம் செய்கிறேன், அப்ப ஏன் ஆண்டவரே என் பிள்ளை என் மனைவிக்கு இந்த நிலைமை? அவருக்கு அந்த கேள்வி கேட்கல. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு தேவன் இதை அனுமதித்தார். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எனக்கு இது தேவன் அனுமதித்திருக்கிறார் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுகிறாரு, என் மனைவி அனுபவிக்கிறது போல எத்தனை ஊழியக்காரன் சரீரத்தில் நோயை வச்சுட்டு ஓடி ஓடி ஊழியம் செய்கிறான். எனக்கு ஆண்டவர் பலன் தந்தார், என் மனைவிக்கும் பணிவிட செய்து என் கர்த்தருக்கும் பணிவிட செய்ய. கர்த்தர் அந்த ஊழியக்காரனை பலப்படுத்த கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களா. இது ஏன் நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம், பாடுகள் வரும்போது தேவ ஜனமே நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, வாழ்க்கையில நம்ம முன்னேறி போகணும். நம்ம வாழ்க்கையில நிறைய யுத்தங்கள் உண்டாகும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது என்னைக்கு சந்தோஷம், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். பாடுகளுக்குள்ளாக நம்ம வாழ்கிற வாழ்க்கை தான் உண்மையான ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கை. எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஒரு பாஸ்டர் சொல்லும்போது சொன்னாரு, நீ விரும்புவதெல்லாம் உனக்கு நடந்து, நீ விரும்புவதெல்லாம் உனக்கு கிடைச்சிட்டனா நீ தேவனால் நடத்தப்படல. நீ விரும்புவதெல்லாம் உனக்கு நடக்கல, நீ விரும்புவதெல்லாம் உனக்கு கிடைக்கல, ஆனாலும் நீ தேவனுக்குள் இருக்கிறாய் என்றால் உன்னை ஆவியானவர் நடத்த வேண்டிய பாதையில செவ்வையாய் நடத்தி கொண்டு. அந்த காலை இந்த ஆராதனை வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, யாருக்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறாரோ, ஏன் என் குடும்பத்துல இந்த நிலைமை? ஆண்டவரே, நான் உம்மை ஏற்றுக்கொண்டேனே, நான் உமக்கு பிள்ளையாய் மாறினேனே, நான் உமக்காக என் வாழ்க்கையை கொடுத்தேனே, ஏன் எனக்கு வாழ்க்கையில இந்த வேதனை, ஏன் எனக்கு வாழ்க்கையில இந்த பாடு, ஏன் எனக்கு வாழ்க்கையில இந்த கண்ணீர், ஏன் எனக்கு வாழ்க்கையில இந்த நெருக்கம்? இஸ்ரவேலர்கள் வருகிற வழியிலே அமலேக்கியர் அவர்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு வந்தாலும் கீழே ஆண்டவர் சொல்ல பாருங்க, இதை நீ எழுதி வைத்துக் கொள், இவன் எப்படி முறியடிக்கப்பட்டான் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாய். கரங்களை தூக்கி சொல்லுங்க, தேவ ஜனமே, உனக்கு நான் சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாய் சத்துரு எழும்புகிற நேரம், உனக்கு விரோதமாய் வாழ்க்கை பயணத்தில் சில போராட்டங்கள் எழும்பி நிற்கிற நேரம், அது ஒரு சரித்திரமாய் எழுதி வைக்கத்தக்கதாய் சத்துரு முறியடிக்கப்படுவதை உன் கண்கள் காண கர்த்தர் கிருபை செய்வார். அவங்க எழும்பி வருகிறாங்க. வேதம் சொல்ல அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலுக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவதற்கு வந்து நிற்கிறாங்க. அப்ப இஸ்ரவேலர் ஆண்டவரை பார்த்து கேட்கலாம், ஆண்டவரே நாங்க உமக்கு பிள்ளை, ஏன் யுத்தத்துக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க? ஏன் ஆண்டவரே நேரே கானானுக்கு கூட்டிட்டு போக வேண்டியதானே? ஆண்டவர் இல்ல, இவன் வருவான், என்ன உனக்கு இவன் முன்ன நிற்கும் போது நான் உன்னை கொண்டு இவனுக்கு செய்வதை தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளணும். சில பிரச்சனை வந்தவுடனே, சில போராட்டம் வந்தவுடனே, தேவ பிள்ளைகளுக்கு நான் இன்றைக்கு மீண்டும் சொல்லுகிறேன், தேவ ஜனத்துக்கு நான் சொல்லுகிறேன், ஆத்துமாவே உன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள், உண்மையாய் கர்த்தரை தேடுகிற தேவனுக்கு பிள்ளைக்கு வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வருதுன்னா அது உன்னை அழித்து போடுவதற்கு அல்ல, நீ நம்பின ஆண்டவர் யார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வதற்காய் கர்த்தர் அதை உனக்கு அனுமதிக்கிறார். தேவன் அதை அனுமதிக்கிறார். கடந்த வாரம் ஒரு பாஸ்டர், இனி ஒரு பாஸ்டர், அவரை நாங்க சந்தித்தோம். அவர் நல்ல கர்த்தருடைய ஊழியம் செய்றார். அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்னட்ட கேட்டார், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? அப்ப மாறி மாறி நாங்க பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு தரிசனம் எனக்கு காரியம் வேற. அவருக்கு வாழ்க்கையில் அவர் சொன்னார், அவர் திருமணமாகி 24 வருடங்கள், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, 24 வருஷம் அவருக்கு குழந்தையே கிடையாது. 24 ஆண்டுகள் அப்படியே ஊழியத்தை செய்துகிட்டே இருந்தாராம். அதுக்கப்புறம் அவருக்கு வாழ்க்கையில் அப்படியே இருந்தாராம். ஆனா ஆண்டவர் அவர்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டே இருந்தாராம், உனக்கு நான் ஆபிரகாமோடு சொன்னது போல உனக்கு ஒரு குமாரனை தருவேன், நீ தைரியமாயிரு, தைரியமாயிரு, தைரியம். 24 வருஷம் திருமணமாகி குழந்தை இல்லை. ஆனாலும் அவர் கர்த்தர் சொன்னார், ஸ்தோத்திரம் தெரியும். இப்போ அவர் சொல்லுகாரு, உண்மையிலே 24 வருடம் தாண்டின பிறகு அதே போல ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் அவருக்கு கொடுத்து கர்த்தர் உயர்த்த. சத்தமா சொல்லுங்களேன். அப்ப அவர் எதுக்காக அதை சொன்னாருன்னா, சில காரியங்கள் அவர் சொல்றாரு, எனக்கு மாமியார் வீட்டுக்கு என்னால போக முடியாது, என்ன ஒரு மாதிரி பார்ப்பான், எனக்கு இனி ஒரு எனக்கு அப்பா அம்மா என் சகோதரத்துக்கு வீட்டுக்கு போனா கூட அவங்க எனக்கு மேல ஒரு அன்பு இருக்கு, ஆனா அவங்க பார்வை வித்தியாசமா இருக்கும். தேசத்தில் இருக்கிறவங்க என்னை பார்க்கும் போது வித்தியாசமா இருக்கும். ஆனா இன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் எந்த இடத்திலும் நிமிர்ந்து நின்று நான் ஆராதிக்கிற கர்த்தர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை நான் துணிந்து பேசுவதற்கு என்ன அந்த பாதையின் வழியாய் கர்த்தர் என்னை நடத்தி வந்தார். சத்தமா சொல்லலாம். அப்ப நான் ஏன் இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லுகிறேன், சில பாதைகளில கர்த்தர் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். சில பாதையில கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். சில பாதையில ஏன் எதுக்கு ஆண்டவர் என்ன கேள்வி கேட்பதற்கு அல்ல, வசனம் சொல்லுது, ஆண்டவர் இந்த ஜனங்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி யுத்தம் பண்ணுவதற்கு அவங்க எழும்பி நிற்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன அழகா ஆண்டவர் சொன்னார் பாத்தீங்களா? பின்பு மோசேயை நோக்கி, அந்த 14வது வசனம் சொல்லுது, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு இன்னைக்கு நான் தீர்க்க தரிசனமாய் இந்த இடத்துல இந்த வார்த்தை கேட்கிற உனக்கு நான் சொல்லுகிறேன், உன்னோடு போராடி கொண்டிருக்கிற சில சத்துருவின் கிரியை அநேகர் நிறைவு கூறத்தக்கதாய், அநேகர் நினைவு கூறத்தக்கதாய் கர்த்தர் அதில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உன்னை எதிர்த்து நிற்கிற சத்துரு விழுவதை அநேகர் நினைப்பாங்க. இவ்வளவு இந்த குடும்பத்துல இவ்வளவு எதிர்த்து இவ்வளவெல்லாம் செய்தவன், இப்படி இந்த குடும்பத்துக்கு இப்படி செய்தவன், இப்படி திடீர்னு காரியம் முடிஞ்சிட்ட. தீர்க்க தரிசனமாய் உனக்கு நான் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். திருப்பி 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 உனக்கு இருக்கிற போராட்டம், திருப்பி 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 உன் குடும்பத்தில் இருக்கிற போராட்டம். நிறைய பேர் பார்க்கும்போது அவன் இவ்வளவு எதிர்த்து உன்னை செய்கிறான், ஆனாலும் நீ ஆண்டவரை தேடுகிற ஆராதிக்கிற ஒண்ணும் பண்ண முடியல. அவன் இவ்வளவு எதிர்த்து உனக்கு விரோதமாய் பண்ணுகிறான், நீ சோத்திரம் சோத்திரம் சொல்லுகிற, உன் தேவன் எங்க போனார்? உன்னை பார்த்து கேட்கிறவங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், அவர் உனக்கு செய்ய போகிற காரியத்தை அநேகர் அதை பார்க்கும்போது அவனுக்கு ஆண்டவர் உயிர் உள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாய் அவர் சொல்லுகிறார் பாருங்க. மோசேயே பின்பு கர்த்தர் மோசே இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புத்தகத்தில் எழுதி, நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தேவன் யார் என்பதை எல்லாரும் நினைத்துக் கொள்ளத்தக்கதாய் நீ ஆராதிக்கிற கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. நீ ஆராதிக்கிற கர்த்தருடைய வல்லமை. இன்னைக்கு நிறைய பேசலாம். நான் இன்னைக்கு ஜெபம் நடத்திட்டு இருக்கும்போது ஆண்டவர் அந்த வார்த்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். ஆண்டவர் அந்த அன்றைக்கு அந்த தானியேலை அவனை கொண்டு சிங்கக்கபில போடும் வரையிலும் ஆண்டவர் கேளாதவர் போல மௌனமா இருந்தார். அவனை கொண்டு சிங்கக்கபில போடு உள்ள தள்ளுவது வரை ஆண்டவர் பார்க்காதது போல மௌனமா இருந்தார். ஆனா அந்த தானியேலை கொண்டு சிங்ககபிக்குள்ள போடும் போதுதான் உள்ள கட்டப்பட்ட வாயோடு சிங்கம் இருப்பதை அவனுடைய கண்கள் கண்டது. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்ல, அவனை கூட்டிட்டு போகும்போது, அவனை நடத்திட்டு போகும்போது, அவனை சிங்கக்கபில கொண்டு போட போகும்போது சுற்றி நின்ற ஜனங்கள் எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க? இவனுக்கு என்ன ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இவன் பரிசுத்தமாயிருந்து என்ன பிரயோஜனம்? இவன் ராஜ போஜனத்தை புசிக்காம இருந்து இவனுக்கு என்ன பிரயோஜனம்? அவனுடைய ஆண்டவர் எங்க போனாரு? அவனுக்கு ஆண்டவர் எங்க இவனை காப்பாற்றினாரு? நிறைய பேர் நினைச்சிருக்கலாம். ஆனா சிங்ககபிக்குள்ள போட்ட பிறகு இவனை நினைக்கிறானே, அவனுக்கு ஆண்டவருக்கு வல்லமை இல்லை, அவனுக்கு ஆண்டவரால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா ராஜா அதிகாலையில போய் தாவீதேன்னு கூப்பிட, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய தானியேலேன்னு கூப்பிடும் போது அவன் உள்ள சொல்கிறான், ராஜாவே உம்முடைய அடியை நான் ஜீவனோடு கூட. எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், சில குடும்பங்களை முடிந்து போனது என்று சொல்லப்பட்ட சில குடும்பங்களை, இது இனி அவ்வளவுதான் சொல்லப்பட்ட சில குடும்பங்களை எப்படி சிங்கத்தின் வாயை தானியேல் அறியாதபடி கர்த்தர் கட்டி வைத்திருந்தாரோ, உனக்காக உன்னை பட்சிக்க நினைத்த, உன்னை அழிக்க நினைத்த சில சத்துருவின் கிரியைகளை நான் தேவனுடைய நாமத்தினால் சொல்கிறேன், ஆண்டவர் அவைகளை கட்டி வைத்திருக்கிறார். அவைகள் உன்னை மேற்கொள்ள முடியாது.
எதை நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்கிறாய்? எதை நினைத்து ஆண்டவரை இதை நான் எப்படி மேற்கொள்ள முடியும்? ஆண்டவரை இதை நான் எப்படி? இன்றைக்கு நான் சொல்கிறேன், தானியேலே நீ விசுவாசத்தோடு கூட நீ ஜெபித்தபடினால், தானியேலே வாழ்வோ சாவோ எதுவாயிருந்தாலும் மரணத்துக்கு என்ன நீ உன்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னபடினால் இவ்வளவு துணிந்த உன்னை என் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். விசுவாசியே, உன் பாரம்பரியத்தை எறிந்து விட்டு வந்தார், உன்னுடைய எல்லா காரியங்களை எறிந்து விட்டு ஆண்டவருக்காய் வந்தார். பாரம்பரியம் நம்பி இருந்தவர்கள், சகோதரங்கள் எல்லாத்தையும் விட்டு ஆண்டவருக்காய் வந்த உன்னை பார்த்து என் ஆண்டவர் சொல்ல, இத்தனை எதிர்ப்புகள் இருந்த பிறகு என்ன நம்பி வந்த தெய்வத்தை நம்பி வந்த உன்னை என் தேவன் ஒரு நாள் கைவிடுவ. தீர்க்க தரிசனம் மீண்டும் சொல்கிறேன், உன் சத்துருக்களின் நடுவில் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பதை, உன் நடுவில் இருந்து அவர் செய்ய போகிற காரியத்தை இன்றைக்கு உன்னை தூஷித்து நிந்தித்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள் காணத்தக்கதாய் அவருடைய நாமம் வெளிப்பட போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? ஆமென். எதற்காக இந்த காலை வேளையில கர்த்தர் இந்த வார்த்தையை தருகிறார்? எத்தனை பேர் இந்த வேதனையோடு வந்திருக்கிறீங்க? எத்தனை பேர் இந்த வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறீங்க? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று வாலிபர்கள் கர்த்தருக்காக நிற்கிறாங்க. நல்ல ஒரு தருணத்தை ராஜா கொடுக்கிறார். நான் நிறுத்தின பொற்சிலையை வணங்காதிருந்தால் அக்கினி சூள ஆண்டவர் அந்த ராஜாவுக்கு மேல ஒரு ஒரு ராஜா இவர்கள் மீது ஒரு கருணை வைத்ததுனால ராஜா சொல்லுகிறாரு, ஒரு தருணம் கூட நான் உனக்கு தருகிறேன், ஒரு தருணம் கூட நான் உனக்கு தாரேன், நீ வேணும்னா இனி ஒருக்கா கூட அந்த இசை கருவிகள் எல்லாம் மீட்டப்படும் பொழுது நீ விழுந்து. அப்ப அவர் சொல்லுகிறாரு பாருங்க, ராஜாவே என் தேவன் என்னை விடுவித்தாலும் விடுவியாம போனாலும், நான் ஆராதிக்கிற கர்த்தர் என்னை விடுவித்தாலும் விடுவியாம போனாலும், நீர் நிறுத்தின இந்த பொற்சிலைக்கு மேல நான் விழ மாட்டேன். சத்தமா சொல்லுங்களேன். இந்த விசுவாசத்தை ஆண்டவர் பரலோக தேவ ஜனமே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. சோதனை நடுவுல நீ நடந்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் யாரை பார்க்கிறாரோ பார்க்கலையோ, ஒன்னு அவருக்கு கண்கள் எப்போதும் நோக்கிக்கிட்டே தான் இருக்கு. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இஸ்ரவேலர்கள் அல்ல, இயேசுவின் சீசர்கள் இயேசுவை விட்டு படகுல தனியா போயிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் நினைக்கிறாங்க இயேசு தனியா போனாரு, இயேசு எங்க போனாரு? இவர்கிட்ட சொல்றாரு நீ அங்க போன வார. ஆனா நல்லா புரிந்து கொள்ளுங்க, அந்த படகு அப்படியே போயிட்டு இருக்கு. இவங்க நினைச்சாங்க இயேசு நம்ம கூட இல்லைன்னு. அந்த படகுல காற்றும் அலையும் வீசி அமள வேண்டிய நிலைமை வரும்போது எங்கோ இருந்த இயேசு கடலில் நடந்து வந்து அந்த போராட்டத்தில் இருந்து விடுவித்து அவர்களை நடத்தினார். இன்னைக்கு நான் உனக்கு தீர்க்க தரிசனமா சொல்கிறேன், எந்த ஒரு விசுவாசி தேவனுக்கு வைராக்கியமா நிற்கிற உனக்கு பிரச்சனை இருக்கும்போது ஆண்டவர் எதை பார்க்கிறாரோ எதை பார்க்கலையோ அவருக்கு கண்கள் உனக்கு மேலேயே நோக்கமா இருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ற? ஹல்லேலூயா.